ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். 18வது நாள், 18வது பாசுரம். திருப்பாவையிலே ஆச்சாரிய அனுபவம், திவ்யதேச அனுபவம், ஆழ்ந்த அர்த்தங்கள், அழகியதான உபதேசங்களை நாம் பூர்வர்களினுடைய சுக்திகள் மூலமாகவும் அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். உந்து மதகளித்தன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி என்ற இந்த சப்தங்களுக்கு அழகியதான ஆழ்ந்த அர்த்தங்கள் கொண்ட ஆச்சாரிய அனுபவம். இன்று மத களித்தன் என்று சொன்னால் மதக்களிறு ஐந்தினையும் சேரி திரியாமல் என்று பொய்கை ஆழ்வார் அவரினுடைய பாசுரத்தின்படியே மத யானை போன்ற பஞ்ச இந்திரியங்களையும் நொறுக்கி தள்ளுபவர் ஆச்சாரியர் என்று முதலிலேயே நமக்கு காட்டிக் கொடுக்கிறார்கள் பூர்வர்கள். மத கழித்தன், ஓடாத தோள் வலியன். தோள் அப்படின்னு சொல்றது கை, கை இன்னும் காற்றார்கள். கைனா என்னது? ஞான கை. வாதிகளையோ பிரதிவாதிகளையோ கண்டு நாம் பயப்படாதபடிக்கு வித்வத் கோஷ்டிகளிலே முன்னின்று நிற்கும் ஆச்சாரியரை சொல்றது. அப்படி ஞான கைதா அப்படின்னு சொல்றோமே, ஞான கை கொண்டு வாதிகளையும் பிரதிவாதிகளையும் வென்னு கோஷ்டிகளிலே முன்னிற்கக்கூடியவர். அதனாலே ஓடாத தோள் வலியன். அல்லது அஸ்மதாதிகள் நம்மை போன்றவர்கள் எல்லாம் சம்சாரத்திலே மறுபடியும் ஓட வேண்டாதபடி மிடுக்குடையவர் அப்படின்னும் அர்த்தம் கொள்ளலாம். சம்சாரத்திலே பயந்து மறுபடியும் ஓடாதபடிக்கு நம்மை ஆட்கொண்டு அனுகிரகம் செய்யக்கூடியவர். அதனாலே மத கழித்தன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகள். எம்பெருமானுக்கு பிராண வல்லபர்களாய் இருக்கும்படியே சொல்றது. எம்பெருமான் பிராட்டியினுடைய வாக்கை மீறி நடக்கவே மாட்டான். அதுபோலத்தான் ஆச்சாரியர்களினுடைய திருவாக்கையும் மீறி நடக்க மாட்டான். அப்படின்னா அவனுக்கு பத்னி ஸ்தானியர்களாய் இருப்பார்கள் ஆச்சாரியர்கள் அப்படின்னு தெரியறது. பிராண வல்லபராய் இருக்கும் எம்பெருமானுக்கு பிராட்டி எப்படியோ அப்படியே ஆச்சாரியர்கள். அதனாலே நந்தகோபாலன் மருமகள் நப்பின்னாய் 7 ரிஷபங்கள் என்கின்ற விரோதிகளை அழித்து நப்பின்னையை கைப்பற்றினான் எம்பெருமான். அப்படித்தான் காம குரோத லோப மோகம் மதம் மாத்சரியம் என்கின்ற அசூயைகள் அப்படி பல விரோதிகளின் நிரசன பூர்வமாக எம்பெருமானாலே கை கொள்ளப்பட்டவர் தான் ஆச்சாரியர்.
இப்படி 7 அசூயைகளை நிரசித்து அதன் பின்னே எம்பெருமானாலே கை கொள்ளப்பட்டவர் தான் ஆச்சாரியர்கள். கந்தம் கமழும் குழலி அப்படின்னா செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி என்பகர் அப்படின்னு 8 விதமான பூக்களை குழலிலே சூட்டி நறுமணம் கமழ பெறுவார்களாம் மாதர்கள். ஸ்திரீகள்னா இப்படி 8 விதமான பூக்களை திருமுடியிலே தரித்துக் கொண்டு நறுமணம் வீசும்படியா இருப்பார்கள். ஆச்சாரியர்களோ அஹிம்சா பிரதமம் புஷ்பம், அஹிம்சைங்கிற புஷ்பம், புஷ்பம் இந்திரிய நிகிரகா சர்வபூத தயா புஷ்பம், இந்திரிய நிகிரகம் அப்படிங்கிற புஷ்பம், தயா புஷ்பம், ஷமா புஷ்பம், தியானம் புஷ்பம், தப புஷ்பம், ஞானம் புஷ்பம் அப்படின்னு சத்தியம் அஷ்டவிதம்னு இப்படி 8 விதமான புஷ்பங்கள் விஷ்ணோஹோ பிரீத்திகரம் பவேத்து இப்படி சூட்டிக் கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட புஷ்பங்களினாலே நறுமணம் வீசப் பெறுவார்களாம் ஆச்சாரியர்கள். அஹிம்சா பிரதமம் புஷ்பம், புஷ்பம் இந்திரிய நிகிரகா சர்வபூத தயா புஷ்பம், சர்வர்களிடத்திலேயும் தயையே சொரியக்கூடியவரான புஷ்பம், ஷமா பொறுத்து கொள்வது, தியானம், தபம், ஞானம், சத்தியம் அப்படிங்கிற 8 விதமான புஷ்பங்களினாலே நறுமணம் வீசப் பெறுவார்கள். இப்படி உந்து மதகளித்தன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலின்னு எம்பெருமானினுடைய வைபவத்தையும் ஏத்தத்தையும் சொல்லும் பொழுது இது அத்தனையுமே நம்முடைய ஆச்சாரியர்களுக்கே பொருந்தும் அப்படிங்கிறதை மிக உயர்ந்ததான அர்த்தத்தை கொண்டு இங்கே ஆச்சாரிய அனுபவத்திலே பூர்வர்கள் காட்டிக் கொடுக்கிறார்கள். அதே போலே இந்த திவ்ய தேசத்துக்கு மங்களாசாசனம், இந்த பாசுரத்துக்கு திவ்ய தேச மங்களாசாசனம் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமடலிலே மன்னு மறையூர் மறையோர் திருநறையூர் மாமலை போல் பொன்னியலும் மாடக்கவாடம் கடந்து புக்கு என்னுடைய கண்களிப்ப நோக்கினேன். பார்த்தா மன்னு மரதக குன்னின் மருங்கே ஓர் இன் இள வஞ்சிக்கொடி ஒன்று நின்றது. தன் அன்னமாய் மானாய் அணிமயிலாய் ஆங்கிடையே மின்னாய் இளவே இரண்டாய் இணை செப்பாய் முன்னாய தொண்டையாய் கெண்டை குலம் இரண்டாய் அன்ன திருவுருவம் நின்றது அப்படின்னு இந்த திவ்ய தேசத்தை என்ன சொல்றோம்? நாச்சியார் கோயில் அப்படின்னு சொல்றோம். தல புராணத்தின்படியே நாச்சியாருக்கு பிராதான்யம் இருப்பதனாலே நாச்சியார் கோவில் திருநறையூர் அப்படின்னு சொல்றோம் இந்த திவ்ய தேசத்தை.
ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாருக்கு ஆச்சாரியனாக இருந்து சர்வ விதமான ரகசிய திரயங்களையும் கிரந்தங்களையும் உபதேசம் பண்ணி ஆச்சாரிய ஸ்தானத்திலே நின்றவனான எம்பெருமான் அப்படி இந்த நாச்சியாரை இங்கே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை குறித்து சொல்றார் இந்த பெரிய திருமடலிலே. அப்ப உந்து மத களிறு அப்படின்னு சொன்னா நாச்சியாரைத்தானே சொல்றது படிக்கு இருக்கு. பந்தார் விரலி அப்படின்னா நாச்சியாரானவள் விரல்களிலே கைகளிலே பூப்பந்தை ஏந்தி கொண்டிருக்கின்றாள் அப்படின்னும் பந்தார் விரலாள் அப்படின்னும் காட்டுறார் திருநறையூர் பாசுரத்திலே. இங்கே நாச்சியாரே திருப்பாவையிலே பந்தார் விரலி அப்படின்னு சொல்றாள். அதே பெரிய திருமொழியிலே திருமங்கையாழ்வார் பந்தார் விரலாள் அப்படின்னு காட்டுறதுனாலே பந்தார் விரலியினுடைய மைத்துனனானவன், பந்தார் விரலிக்கு நாச்சியார் ஆனவளுக்கு மிகவும் உகந்த நாயகனானவன் என்று இந்த திருநறையூரிலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானையும் பிராதான்யமா நாச்சியாரையும் இந்த பாட்டு இந்த பாசுரம் நாச்சியாரினுடைய ஏற்றத்தையே சொல்றதுனாலே நாச்சியாருக்கு பிராதான்யமா இருக்கக்கூடிய நாச்சியார் கோவில் திவ்ய தேசத்தை அங்கே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானையும் பிராட்டியையும் குறித்தே மங்களாசாசனம் செய்வதாகவே நாம் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். ஆக ஆச்சாரிய அனுபவம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாச்சியாருக்கு இருக்கக்கூடிய நிலைமையையும் ஏத்தமும் நம் ஆச்சாரிய சார்வபௌமர்களுக்கு உண்டு அப்படின்னும் திவ்ய தேசமாக ஆச்சாரிய ஸ்தானத்திலேயே எழுந்தருளியிருந்தான் எம்பெருமான். ஆச்சாரியனே ஏத்தமுடையவன் அப்படிங்கிறதுனாலே ஆச்சாரிய ரூபமாக தான் இங்கே எழுந்தருளி இருக்கான்னு இப்படி அழகான இந்த திவ்ய தேசம் திருநறையூர் திவ்ய தேசத்தையும் நாம் இங்கே அனுபவித்தோம். அடுத்த அனுபவம், அடுத்த திவ்ய தேசமும் அடுத்த பாசுரத்திலே நாம் கூடியிருந்து குளிருவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.